தங்கையே. கண்டிப்பா மீன் ரவிச்சந்திரன் அண்ணா கண்டிப்பா வீடியோ போடுறேன்னா கண்டிப்பா ட்ரை பண்றேன். ஓகேங்களா? ஏன்னா தம்பியை வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் கஷ்டம் தானே. அதனால வந்து கண்டிப்பா ட்ரை பண்றேன், கண்டிப்பா போடுவேன். ஆமாம் சாப்பிட்டேன் சமந்தா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்னா நான் சாப்பிட்டு தான் தம்பியை தூங்க வச்சுட்டு சரி ஓகே லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்தேன். பாப்பா நீ அழகு. ஓகே. பாப்பா நீ அழகு. ஓகே. அது என்ன டி? நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? திருச்சி அண்ணா. பழைய பாடல்கள் ரீல்ஸ் போடலாமே தங்கை. போடுறேன் அண்ணா, இப்பதானே போட ஆரம்பிச்சிருக்கேன், போடலாம், கண்டிப்பா போடுறேன் அண்ணா. எனக்கும் அந்த மாதிரி இந்த மெலோடி சாங்ஸ் அந்த மாதிரிலாம் பிடிக்கும். ஃபைவ் தங்கச்சி இருந்தா வாழ்க்கை அருமையாக இருக்கும். இருக்கு இருக்கும், ஏன் இருக்காது? ப்ளூ வரட்டும், ஐசிசி செட் வரட்டும், லைவ் போடட்டும், நான் வரேன், நைட்டுக்கு வரேன். அப்புறம் இருக்கு. ஹாய் அக்கா. ஹாய். தம்பி தூங்குறார். அண்ணா ஒர்க் போயிட்டாங்க அண்ணா, அவங்க ஒர்க் போயிட்டாங்க, தம்பி தூங்கிட்டு இருக்கான், நான் லைவ் போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? Thank you so much. என்னோட லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சிரிப்பு ரொம்ப நிறையா இருக்கே அப்படிங்களா? Thank you so much. முத்தான பல் thank you. Satish bro, உங்கள் லவ்வர் எங்கே இன்னும் வரலையா? அவங்க தெரில, நான் வந்தாலும் இன்னைக்கு யாரும் அந்த அளவுக்குலாம் அந்த டாபிக் பற்றி பேச வேணாம். ஓகேங்களா? போதும். அந்த அன்னைக்கு பேசணும், அன்னைக்கு ஜாலியாக தான். அதுவும் ரெகுலராக அந்த டாபிக் பற்றியே பேசிட்டு இருந்தா அப்புறம் லைவ் எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு இதுலேயே ஓடிக்கிட்டே இருக்கும். வந்தாலும் கேஷுவலாக இருங்க எல்லாரும். ஓகே. தம்பின்னு பேபியை சொல்கிறீங்களா? ஆமாண்ணா. அக்கா நீங்கள் யூஸ் பண்ணுற பவுடர் நேம்? நான் யூஸ் பண்ணுற பவுடர் நேமா? நான் யூஸ் பண்ணுறது என்ன பவுட்ரு? ஜெட்டு ஜெட்டு தான் யூஸ் பண்ணுவேன். அப்பப்போ அந்த பவுடர் எடுக்கிறப்ப சமந்து பவுடர் எடுத்து மறந்த மேனிக்கு அடிச்சிருவேன். பேபி ஹிமாலயா பேபி பவுடர் அதை என்ன பண்ணுவேன், அப்பப்போ எடுத்து நான் அடிச்சிருவேன் தெரியாம மறந்துட்டு. உங்களுக்கு சிஸ்டர் இருக்கா? ஓ இருக்கே, எனக்கு சிஸ்டர் இருக்காங்க. மாமா okay okay done. Okay Sivaraman அண்ணா, என் தங்கை என்றும் அழகுதான். காரணம் யார் மனதையும் புண்படுத்தாமல் பேசுவது என் தங்கை இயல்பு. இந்த தங்கை கிடைக்க உறவுகளை கொடுத்து வைத்தவர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். Thank you so much Ravichandran Anna. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஹை ப்ரோ, த்ரெட்டிங் நல்லா இருக்குது. Thank you so much bro, thank you. Madarasan Pattanan Anna, thank you so much Anna, thank you. நீ போட்டுக்கடா, ப்ளீச்சிங் பவுடர் போட்டு உன் மூஞ்சில நல்லா வச்சு தேய் தேய்னு தேய்ச்சி, அவன் அவன் கெட்டவன், நீ உன் மூஞ்சில போட்டு நல்லா தேய்ச்சிக்க சரியா? தம்பிக்கு இப்ப என்ன வயசு சிஸ்டர்? தம்பிக்கு ஒன்றரை வயசு அண்ணா. டெய்லி ஒரே ஒரே பொண்ணு அப்படிங்களா? இருக்கும், ஏன் இருக்காது சதீஷ் அண்ணா, இருக்கும். செம போர். அப்புறம் எதுக்கு வந்தீங்க? ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கேன் குமார் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome welcome to my live அண்ணா. குமார் அண்ணா ஹாய். வணக்கம் மல்லிகா. சிவராமன் சதீஷ் ப்ரோ வணக்கம். மல்லிகா பச்சைக்கிளி மல்லிகா வணக்கம் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் கோகுல் என்ன கோகுல் சாண்ட் பவுடர் யூஸ் பண்ணுவேன். கோகுல் சாண்டா? ஓகே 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 அண்ணா. லைவ் என்பது பொழுதுபோக்கு சேனல் இல்லை உறவுகளை. நம்முடைய பாசத்தை நேசத்தையும் பகிர்ந்து உறவை மே உறவை மேம்படுத்த உதவும் பிளாட்ஃபார்ம் உறவுகளை. பாசமான தங்கைக்கு ஆதரவு தாருங்கள் உறவுகளே. Super Anna, super. Thank you so much Anna, thank you. Hi Anna, hi, welcome welcome to my live. யார் இது? ஹாய் குமார்மா அப்படின்னு சொல்கிறாங்க சதீஷ் அண்ணா. Okay, I am from Malaysia அக்கா. Okay okay super, welcome to my live, thank you. Live வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பூர் மாவட்டம் முத்துசாமி. தம்பி எங்கே காணவில்லை? தம்பி தூங்கிட்டு இருக்கா முத்து அண்ணா. தம்பி தூங்க வந்தால் நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன் அண்ணா. ஹாய், ஓகே அப்படியா? என்ன ஓகே அப்படியா? சூப்பர் சதீஷ் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. நியூ சப்ஸ்கிரைபர் அக்கா, thank you so much, thank you. நம்மளோட சேனல் வந்து நியூவாக விசிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாரும் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான்.